ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் நான் ஜெய் ஜெகநாத் நமஸ்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறத வேணாம் சொல்லாதன்னு சொல்லி சொல்கிறீங்க. அப்படி சொல்கிறவங்களுக்கு வந்து பூரி ஜெகநாதர் கோவில் அதோட சீக்ரெட்டோ இல்லை அந்த சாமியை பற்றியோ தெரியுமா என்னன்னு தெரியாது. இப்போ நம்மெல்லாம் மற்றவங்கள பார்த்துட்டு வணக்கம் சொல்கிறோம் தெரியுங்களா? அந்த மாதிரி அங்கே அந்த சைடும் சரி, இல்லை ஒடிசாவில் என்ன ஒரு நல்ல விஷயம் நடந்தாலுமே ஜெய் ஜெகநாத்துங்கிற வேர்டு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நல்ல வார்த்தையை தவிர உங்களை ஹேட் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணுங்க. இது ரொம்ப நல்ல வார்த்தை. எந்த ஒரு நல்ல காரியம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம கடவுளை வணங்குறது இல்லையா? நான் இங்கே இருக்கேன், அவங்களோட பிளெஸ்ஸிங்கும் வேணுங்கிறதுக்காண்டி நான் சொல்கிறேனே தவிர இதில் வேறு எந்த கருத்து வேறுபாடும் பார்க்க வேணாம். ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மார்க்கெட் வீடியோலையும் சரி, நேற்று போட்ட வீடியோலையும் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி டே விலாக்லேயே நீங்கள் கேட்ட கொஸ்டின் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து, உங்கள் வீட்டுக்கு முன்னாடி முருங்கைக்கீரை வந்து சூப்பராக வளர்ந்துட்டு வருது, அதை கொஞ்சம் காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் இந்த இடத்துல அது வைக்கக்கூடாது. ஜோசியம் பார்க்குறவங்க இங்கே வந்து வேறு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு சடனாக ஞாபகம் இல்லை. இப்போ இந்த வழியை தானே நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம், அதுக்கு ஆப்போசிட்டில் எப்போதுமே முருங்கை மரம் வைக்கக்கூடாதுங்களாம். மற்றபடி வேறு எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் நிறைய முருங்கை மரம் இருக்குது பாருங்கள், நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அந்த கேட்டுக்கு பக்கத்தில் ஒரு குச்சி தெரியுதுங்களா? அதில் வந்து 2-3 இலை தான் வந்திருக்கு. அங்கே ஒரு முருங்கை மரம் இருக்குது, இனிமேல் நல்லா பெருசாக வரும். இங்கே பாருங்கள், இது ஒரு முருங்கை மரம். இது வந்து மூணாவது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு. ரொம்ப வெயில் காலத்துல எல்லாம் ஈவினிங் டைமில் இங்கே நான் கட்டில் போட்டு படுத்துட்டு இருந்தேன் அப்படின்னா மேலேருந்து பார்க்குறதுக்கு அதோட ஷேடோ சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த கீரை பார்க்குறதுக்கு. வாசலுக்கு முன்னாடி வைக்கக்கூடாதுன்னு சொன்னனால வெட்டி விட்டுருந்தோம். அது புதுசாக வளர்றனால உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதையுமே இன்னும் கொஞ்சம் நாளில் கலர் மாறிடும், சாப்பிட்ற நிலைமைக்கு இருக்குல்லங்க. அப்போ வந்து கீரையை மட்டும் எடுத்துகிட்டு மறுபடியும் வெட்டி விட்டுருவாங்க. இந்த இடத்துல வைக்கக்கூடாதுங்களாங்க. இங்கே பாருங்க, சும்மா கீழே போட்டிருப்பாங்க, இல்லாட்டி நிற்க வச்சுருப்பாங்க, அதுலேயுமே கீரை வந்திருக்கும். 4, இங்கே ஒன்று 5, இது ஒன்று 6வது மரம். எல்லா இடத்துலையுமே நட்டு வச்சுருவாங்க அப்பா முருங்கை மரம் மட்டும். பேசிக்கிட்டே இருந்தேன். வீட்டுக்கு ஒரு பெரிய அண்ணா வந்திருக்காங்க, அதனால் தலையை மூடிட்டு இந்த சைடு வந்துட்டேன். நெக்ஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, வீட்டு வேலை முடிஞ்சதா, ஹோம் டூர் வீடியோ போடுங்கன்னு ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
இப்போ வேற மழை காலங்களா. நான் கொடி கட்டினதை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன்ல, அதையும் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அது இல்லாமல் சேரையெல்லாம் கதவுல போடக்கூடாதுன்னு சொன்னனால மறுபடியும் நாங்கள் கயிறெல்லாம் கட்டி வச்சு வீடு ஃபுல்லாக துணி காயிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு பார்க்குறதுக்கு பிடிக்காது. இதுக்கு முன்னாடி வேலை நடந்து முடிஞ்சப்போ எப்படி காமிச்சேனோ அதே மாதிரி தான் இருக்குது. இன்னும் வேலை ஆரம்பிக்கலைங்க. இது நடக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாம் கடவுளுக்கு தான் தெரியும். எதையுமே நினச்சி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அது ஏமாற்றத்தில் முடியும் போது ரொம்ப கஷ்டப்படுவோம் இல்லைங்களா? நிறைய பேர் கேட்குறீங்கல்ல, நீங்கள் எப்போது தமிழ்நாடு போவீங்கன்னு சொல்லி. இந்த மாதம் இல்லாட்டி நெக்ஸ்ட் மந்த் 10-15 தேதிக்குள்ளே நாங்கள் போயிடுவோம். நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, திருவிழா முடிஞ்சு என்னோடய ஹஸ்பண்டு அங்கேயே கோயம்புத்தூர்லேயே தங்கி வேலை செய்கிற மாதிரி, நானும் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவர் ஒரு வேளை வேலைக்கு போயிட்டார் அப்படின்னா எனக்கு இங்கே சப்போர்ட் இருக்காது இந்த வேலைக்கு. அதனால் நாங்கள் 2 பேரும் இருந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டில் ஏதாவது எங்கேயாவது டூர் போகிறதோ, இல்லை திருவிழாவில் மிங்கிள் ஆகுறதோ, இல்லை கோவிலுக்கு போகிறது, இந்த மாதிரி. அது கூட வீட்டில் இருக்கும்போது டே விலாக் இந்த மாதிரி வரும். பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் அங்கே தங்க முடியுமா என்னங்கிறது சுச்சுவேஷனை பொறுத்து தான் இருக்குது. அதனால் அங்கே போயிட்டு அங்கே தங்கினதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட இதெல்லாம் சொல்கிறேன். இப்போதைக்கு சும்மா இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அதனால் அங்கே வேலை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் பணம் சேஃப்டி பண்ணதுக்கப்புறம் தான் வந்து மறுபடியும் வீட்டு வேலை ஆரம்பிக்கணும். அதனால் இப்போதைக்கு வேண்டாம். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். நேற்று என்னோடய ஹஸ்பண்ட் புதினா செடி கொண்டுட்டு வந்து நட்டிருந்தாரு. அது எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். பரவாயில்லைங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை உண்மையாகவே செடி வளரும். எப்போதும் போல தான். ஃபஸ்ட்டு நாள் நட்டு வச்சோம் அப்படின்னா உடனே இந்த மாதிரி சோர்ந்து போய் கீழே படுத்துருக்கிற மாதிரி தான் இருக்கும். மறுநாள் காலையில் பார்க்கும்போது எழுந்திரிச்சு நிற்கலாம், நல்லா வரலான்னு சொல்லி நினச்சிருந்தேன். அதே மாதிரி நல்லா வந்திருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாம் புதினா செடியை வந்து இந்த மாதிரி சாக்கில் வச்சுருக்கீங்களா, இல்லை வேறு எந்த மாதிரி வச்சா நல்லா வருங்கிறதையும் என்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு இப்போதைக்கு புதினா ரொம்ப அவசியம். அதனால தான் நான் உங்களை செடி கொண்டு வர சொல்லியிருந்தேன். இந்த செடி நல்லா வளர்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ப்ளீஸ். எதனால் எனக்கு புதினா ரொம்ப தேவைன்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனே எப்போதுமே என்னோடய வயிறை தொட்டேன் அப்படின்னா அவ்வளோ சூடாக இருக்குதுங்க. இதுக்கும் நைட்டு நல்லா தண்ணி குடிக்கிறேன். நைட்டு வந்து ஓவராக தண்ணி குடித்தாலும் என்னோடய ஹஸ்பண்டோட அக்கா சொல்கிறாங்க, நீங்கள் ஒல்லி ஆவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்துமே தண்ணி குடிக்காமல் இருக்கும்போது தொண்டையெல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி தண்ணி குடிச்சும் எனக்கு வயிறு அவ்வளோ ஹீட்டாக இருக்கும் எழுந்திருக்கும் போது. என்னதான் தண்ணி குடித்தாலும் அந்த ஒரு 7-8 மணியை போல் நார்மல் ஆகுமே தவிர, அந்த காலைல நான் எழுந்திருக்கிறதுலேருந்து ஒரு 6:30 அந்த டைம் வரைக்குமே ரொம்ப சூடாக இருக்குங்களா. இது டெய்லியும் இருக்கிறனால டீடாக்ஸ் தண்ணி ரெடி பண்ண போகிறேன். வெள்ளரிக்காய், எலுமிச்சை, அப்புறம் புதினா இலை கொஞ்சம் நைட்டில் தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சதுக்கப்புறம் குடிச்சு பார்க்க போகிறேன். அது சரியாகுமா இல்லையாங்கிறத குடிச்சு பார்த்ததுக்கப்புறம் சொல்கிறேன். சரி வாங்க, இப்போ நான் என்ன சமைச்சிட்ருக்கேன்னு பார்க்கலாம். ஒரே டைமில் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணேன் அப்படின்னா நல்லா இருக்காது. அப்பப்போ வீட்டில் நடக்கிற வேலையும் காமிச்சிட்டு உங்களுக்கும் ரிப்ளை பண்ணுறேன்.
இன்றைக்கி நானும் அம்மாவும் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். 6:49 ஆகுது. இன்றைக்கி அம்மா வேலைக்கு போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இவ்வளோ லேட்டாக எழுந்திரிச்சிருக்க மாட்டாங்க. நானும் அலாரம் ஆஃப் பண்ணிவிட்டு டெய்லியும் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திருக்கிறமே, லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். இப்போ குழம்பு வச்சிட்ருக்கோம். பசலைக்கீரை, அதுக்கப்புறம் பீர்க்கங்காய், புட்லோ, உருளைக்கிழங்கு, அவ்வளோதான் வேக வச்சிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு இன்னமுமே 2-3 சப்ஸ்கிரைபர் வந்து புட்லோ அப்படின்னா எப்படி இருக்கும், அது எப்படி சமைக்கிறது, அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. கோவக்காயும் புட்லோவும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மார்க்கெட் வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுதான் கோவக்காய். இது வந்து ஒடிசாவில் வந்து கசக்காது, தமிழ்நாட்டில் எப்படின்னு எனக்கு தெரியல. நான் இப்படியே பச்சையாக கூட சாப்பிட சொன்னாலும் தேஜும் சாப்பிடுவா, நானும் சாப்பிடுவேன். இது வந்து புட்லோ. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இங்கே பொடலங்காய் ஒரு டைம் கூட நான் பார்த்ததே இல்லைங்க. ஒருவேளை பொடலங்காய் தான் பிஞ்சாக இருக்கும்போது இந்த மாதிரி இருக்குமோ? இந்த காய்க்குள்ளே இருக்கிற விதையும் பொடலங்காய் விதையும் ஒரே மாதிரி இருக்கும். காய் விதை எல்லாமே சேர்த்து சாப்பிடுவாங்க, ஃப்ரை பண்ணி சாப்பிடுவாங்க. சில பேர் பருப்பு கூட குழம்பு வச்சா நல்லாயிருக்கும், பருப்பு சேர்க்காம தனியாகவும் இந்த காய் அதுக்கப்புறம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து குழம்பு வைப்பாங்க. எப்படி வேணாலும் சமைக்கலாம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த காயை சிக்கன் கூட மட்டன் கூட எல்லாம் சமைப்பாங்க, நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் நினைக்கிறேன் இது ஒருவேளை பொடலங்காயா இருக்குமா, சின்ன பிஞ்சாக இருக்கும்போதே உடச்சிட்டு வந்து புட்லோன்னு சொல்லி விற்கிறாங்களா என்னன்னு தெரியல. இப்போ நாங்கள் சமைக்க மாட்டோம், தேவையில்லாமல் கட் பண்ணி வேஸ்ட் பண்ண வேணாம். இன்னைக்கு ஈவினிங், இன்னைக்கு நைட்டு அம்மா சொன்னாங்க இதை தான் ஃப்ரை பண்ணணும், கோவாக்காய் அதுக்கப்புறம் புட்லோ உருளைக்கிழங்குலாம் சேர்த்து ஃப்ரை பண்ணலான்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி வேணால் ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு நாளைக்கு போடுற வீடியோவில் காமிக்கிறேன். இன்றைக்கி சாப்பாடு செய்ய வேணான்னு சொல்லிட்டாங்க. நேற்று சமைச்ச சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா அப்பா அம்மா 2 பேருமே வேலைக்கு போயிட்டு வேலை பார்த்த இடத்துல சாப்பிட்றாங்களா, அதனால் சாப்பாடு அதிகமாகிடுச்சு. தீர்ந்ததுக்கப்புறம் இன்றைக்கி ஈவினிங் சமைச்சிக்கலான்னு சொல்லிட்டாங்க. நான் நிறைய வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு பூசணிக்கீரை சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், அதோட தண்டும் சமைப்பாங்க. இப்போ ரீசெண்டாக புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். கட் பண்ணும்போது மேலே இருக்கிற இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நாரை மட்டும் நீக்கிடுவாங்க. இதை முதல்ல ஒரு 10 நிமிஷம் வேக வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கீரை போட்டு கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் தக்காளியெல்லாம் சேர்த்து சமைப்பாங்க. இந்த கீரை இன்றைக்கி நான் தான் சமைக்கணும், அம்மா வேலை கிளம்பிட்டாங்க. சமைக்கும்போது ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறேன் உங்களுக்கு. டைம் இப்போ 7:44 ஆகுது. பசலிக்கீரை உருளைக்கிழங்கு எல்லாமே வெந்து முடிச்சதுக்கப்புறம் தாளித்து விட்டுருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். மேடம் எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சோடனே அவங்க அப்பாவோட
சன்கிளாசஸ் யூஸ் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க.
இங்கே பாருங்களேன், எழுந்திரிச்சாங்க. எழுந்திரிச்சோடனே நான் ப்ரஷ் பண்ணணும்னு சொன்னேன். உங்களுக்கே பார்த்தா தெரியும், சூடாக இருந்தது அப்படின்னா ஆவி வரும். எழுந்திரிச்சோடனே டீ போட்டேன், அம்மா குடித்தாங்களா. சூடு பண்ணக்கூடாதுங்களா, இப்படியே வேணுமா பிஸ்கெட் தொட்டு சாப்பிடுவாங்களாம். ஆறி போனது அப்படியே குடிக்கிறேங்கிறா. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சன்கிளாசஸ் சொல்லு எப்படி இருக்கு சொல்லுங்க.
எப்படி? ஐயோ இல்லை, நீ கேளு. பீந்து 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 ஓ பீந்து. சரி சொல்லு, எப்படி இருக்கு சொல்லுங்க. சரி, எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லுமா.
Good morning, good morning.
குழம்பு கொஞ்சதுக்கப்புறம் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கடாய் கழுவிட்டு வந்துட்டு நம்ம இந்த பூசணி தண்டெல்லாம் வேக வைக்கணும் இல்லைங்க, அதனால் தண்ணி காய வச்சுருக்கேன். தண்ணி காஞ்சிருச்சு, இப்போ சேர்த்துக்கலாம். பூசணிக்கீரை எவ்வளோ பிடிக்குமோ அதே மாதிரி எனக்கு இந்த தண்டும் ரொம்ப பிடிக்கும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ அந்த தண்டு நல்லா வெந்திருக்கும். தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது எப்போதுமே கொஞ்சம் அதிகமாக வேக வைக்கணும். வெந்துருச்சு அப்படின்னா பாதி வத்திரும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த தண்ணி கூடயே கீரை சேர்த்துக்கலாம். கீரை ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கணும். இந்த கீரை ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இங்கே வந்து மற்ற கீரை பொரியல் செய்கிறத விட இந்த கீரை செய்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். தக்காளியெல்லாம் மிக்ஸ் பண்ணுவாங்க, அதுவும் வதங்கணும். அதுக்கப்புறம் எண்ணெய், வெள்ளை பூண்டு, மிளகாய் சேர்த்து செய்வாங்க. மழை காலங்கிறனால கட்டை சரியாகவே எரிய மாட்டேங்குது, அடுப்பு நூந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்க்கும் போது தண்ணியெல்லாம் தேவைப்படாது. அப்படியே ஒரு 10 நிமிஷம் வதங்க விட்டோம் அப்படின்னா வதங்கிரும். அதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்துட்டு தாளிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நான் இறக்கிட்டேன். இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் நம்ம தாளிச்சுக்கலாம். எங்கள் வீட்டில் பொதுவாகவே எல்லா கீரையும் இப்படி தான் தாளிப்பாங்க. எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு வரமிளகாய் 2 சேர்ப்பாங்க. அது ஒரு 2-3 நிமிஷம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு வந்து தோலை உரிச்சிட்டு இடித்து வச்சுருப்பாங்க. சில கீரைக்கு வந்து தோலை உரிக்காமல் அப்படியே கூட இடித்து சேர்ப்பாங்க. இடித்து சேர்த்துட்டு அது நல்லா வதங்கணும். எண்ணெயெல்லாம் லைட்டாக வத்த போகிற ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கிற எந்த கீரையாக இருந்தாலும் சரி சேர்த்துருவாங்க. சேர்த்துட்டு எல்லா பக்கட்டும் நல்லா எண்ணெய் சேர்கிற மாதிரி ஒரு 2-3 நிமிஷம் கிளறி விடுவாங்க. அவ்வளோதான், கீரை பொரியல் ரெடி. எல்லா கீரையும் இப்படி தான் செய்வாங்க. எங்கள் வீட்டில் பூசணிக்கீரை எப்படி பொரியல் பண்ணுவாங்கன்னு காமிச்சிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. கீரையெல்லாம் பொரித்து முடிச்சாச்சு. கொஞ்சமாக சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன். நேற்று நைட்டுமே எல்லோரும் பழைய சாதம் தான் சாப்பிட்டோமா. என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, கொஞ்சமாக சுடு சாப்பாடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற மாதிரி கம்மியாக சமைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் இப்போ சமைச்சிட்ருக்கேன். இன்றைக்கி கண்டிப்பாக காலையில் சாப்பிட்றதுக்கு 10 மணி ஆகிடும். ஏன்னா டைம் இப்போ 9 மணி ஆகுதுங்களா. இந்த அரிசி வேறு கொஞ்சம் லேட்டாக தான் வேகும். இங்கே பாருங்கள், இலுப்பை மரத்துக்கு கீழே வருங்களா இந்த காளான், மௌலோ சத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இதுக்கு பேர்.
அதை அப்பா கொண்டுட்டு வந்தார். அதை தான் இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். ஈஸியாக வெந்துடும். ஆனால் எப்போதுமே அப்பா இந்த மாதிரி தான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண சொல்லுவாங்க. இப்போ கட் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணி ஒரு 2 டைம் கழுவுனதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேன். சாப்பாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இதையும் ஃப்ரை பண்ணணும். சாப்பாடு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போ காளான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். எல்லா குழம்புக்கும் எப்படி மசாலா எடுப்போமோ அதே மாதிரி தாங்க இதுக்கும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் மசாலா, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளானை 2 கையிலையும் பிழிஞ்சு சேர்த்தோம் அப்படின்னாவே காளான்லேருந்து அதுவாகவே தண்ணி வரும். பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. இது கூட உப்பு சேர்ப்பாங்க, அவ்வளோதான். அது வத்துனதுக்கப்புறம் காளான் ஃப்ரை ரெடி. இப்படி தான் இங்கே காளான் செய்வோம். நேற்று சாப்பிட்ட டைமை விட இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. டைம் 10:15. இப்போ தான் நான் மார்னிங் சாப்பிட போகிறேன். சாதம், அதுக்கப்புறம் பூசணிக்கீரை அதோட தண்டு பொரியல், அதுக்கப்புறம் காளான் பொரியல், மூணாவதாக வந்து புட்லோ உருளைக்கிழங்கு பீர்க்கங்காய் பசலிக்கீரை எல்லாம் சேர்த்து குழம்பு. ஓகே, உங்களுக்கு பிடிச்சதுதான் வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்றேன். டைம் இப்போ 4:50 ஆகுது. இன்றைக்கி தலை குளிச்சிருக்கேன், அதனால தான் இந்த மாதிரி நேர் எடுத்து சீவிருக்கேன். நிறைய பேர் வந்து உங்கள் நேர்வாவை எடுத்து சீவுறது ரொம்ப அழகாக இருக்கு, அப்படியே தலைவாருங்கன்னு சொல்லி சொல்லுவீங்க. என்ன பிரச்சனை அப்படின்னா, தலை குளிச்சுட்டு ஈரமாக இருக்கிற வரைய நான் சொல்கிறத கேட்கும் ஏன் முடி. காஞ்சிருச்சு அப்படின்னா அது சொல்கிறத நான் கேட்குற மாதிரி இருக்கும். இங்கெல்லாம் தூக்கிக்கிறோம் இப்பயுமே. இங்கே பாருங்கள், உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காண்டியே எல்லா முடியும் சேர்த்து ஒரு கிளிப்பு போட்டிருக்கேங்கிறதுனால சரியாக தெரியல, இல்லாட்டி பேய் மாதிரி இருக்கும். அதனால தான் நான் அதிகமாக இந்த மாதிரி சேர்க்க மாட்டேன். என்ன வச்சேன் அப்படின்னா, இப்போது நார்மலாக கிளிப்பு போட்டிருக்கிற மாதிரி நிற்காதுங்க. என்னோடய முடி அவுந்துட்டே வரும், அது நிற்கவே நிற்காது. அம்மா வந்து சின்ன வயசில் இங்கேருந்து முடி எடுத்து இந்த சைடு முடி எடுத்து கீழே பின்னி விடுவாங்க, இல்லாட்டி மொத்தமாக எடுத்து பின்னி விடுவாங்க தலை காயணுங்கிறதுக்காண்டி. அப்படி வேணால் நிற்குமே தவிர கிளிப்பெல்லாம் போட்டால் நிற்காது. அதனால தான் அப்படி சீவ மாட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தீங்க, கல்யாண வீட்டு சாப்பாடு அங்கே எப்படி இருக்கும் அதை விலாகில் காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே ரீசெண்டாக எந்த கல்யாணமுமே இல்லையே, நான் எப்படி காமிப்பேன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக நான் தமிழ்நாடு போகிறதுக்குள்ள எங்கேயாவது மேரேஜ் ஹவுஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்காண்டியே போயிட்டு நான் சாப்பிட்டுட்டு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இன்றைக்கி அப்பா மார்க்கெட் போனாங்க, என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு பாருங்களேன். பலாப்பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன் திடீர்னு அப்படின்னா, என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆன டே வந்து ரொஜோ அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஃபெஸ்டிவல்னு அதுக்கு முன்னாடி வீடியோ போடும்போது நான் சொல்லியிருப்பேன். அந்த பெரிய நாளுக்கு முன்னாடியுமே அப்பா அம்மா 2 பேருமே ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அன்னைக்குன்னு பார்த்து இவங்களும் விழுந்துட்டாங்களா, அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணவே இல்லை. மார்க்கெட் போகும்போது பார்த்தாங்களா, இந்த வருஷம் எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிடலையே, அதனால மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் யாருமே வெட்டி சாப்பிடல, அப்பா தான் ஃபஸ்ட்டு வெட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பலாப்பழமே அதிகமாக சாப்பிட்டா ரொம்ப ஹீட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்களா, ஆசைப்பட்டா ஒரு 5-6 சொல்ல சாப்பிட்றேன். அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா எனக்கு செட் ஆகாது. இங்கே வந்து பொதுவாக பலாப்பழம் வந்து பொறி கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் வந்து ஒரு டைம் கூட சாப்பிட்டதில்ல. சும்மாவே ஹீட் ஆகும், பொறி கூட சேர்த்து சாப்பிடும்போது சொல்லவே வேணாம். அதனால நான் அப்படி சாப்பிட்டதில்ல. பலாப்பழம் வாங்கிட்டு வந்ததில் தேஜுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நாளைக்கு வெட்டி சாப்பிடும்போது அவளோட ரியாக்ஷன் உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போதைக்கு ஈவினிங் வேலை வந்து வாசல் மட்டும்தான் கூட்டணும். எப்போதும் போல தான் இன்றைக்கி சாயங்காலம் சமைக்க மாட்டோமா, பாத்திரம் எல்லாம் விளக்கி முடிச்சிட்டேன். இங்க பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. 2 பக்கெட்டில் தண்ணி கொண்டு வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் வாசல் மட்டும் கூட்டுவேன். அதுக்கப்புறம் எப்போதும் போல் வீடியோ எடிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 6:30 இல்லாட்டி 7 மணி அந்த டைமில் குழம்பு ஏதாவது செஞ்சுப்போம். அதுக்கப்புறம் வீடியோலாம் எடிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு வேளை அம்மா ஏதாவது ஃப்ரை பண்ணாங்கன்னா ஓகே, இல்லாட்டி நான் வேலையை முடிச்சதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கோவக்காய் புட்டில் ஃப்ரை பண்ணுறேன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நான் வீடியோ எடுத்து நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.